எப்பவும் போல இல்லாமல் இன்னைக்கு ஃபன்னியாக ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சனே ஸ்டார்ட் பண்ணாரு.
ஸோ பிரச்சனைகள் அப்புறம் பேசலாம். முதல்ல அவங்க அவங்க பண்ண க்யூட்டான விஷயங்களை பேசலாமா?
Welcome to Prakash Leena vlogs. இன்னைக்கு டே ஃபோர்டீன். வந்ததுமே வினோத் சார் உங்களுக்கும் டாக்டருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, சார் நைட்டெல்லாம் தூங்கவே முடியல சார், பெட்ஷீட்டும் போரையும் தூக்கிட்டு நான் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பாருங்க.
வீடு ஃபுல்லாக சுத்த வைக்கிறார் சார் தல்காணி பெட்ஷீட்.
சரி அவரோட ஆக்டிங்லாம் சார்? ஆக்டிங்கா? இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் மேலே ஒரு கிணறு மட்டும் இருந்துச்சுன்னா அந்த ஆக்டிங் தாங்காமல் ஆறு பேர் விழுந்து இறந்துருப்போம் சார் அப்படின்னு ஃபன்னியாக சொல்லிட்டார்.
ஐயோ நடிப்பு இது இங்கே ஸ்விம்மிங் பூல் தவற வச்சு கிணறு அந்த நேரம் ஆறு பேர் இறந்துருப்போம் உள்ள வந்து.
சார் எப்போ பார்த்தாலும் ஏனேமே சொல்லிட்டு இருக்காரு சார். போய் நாமினேட் பண்ணும்போது பிரவீன் ராஜா நாமினேட் பண்ணுறதுக்கு பதிலா வினோத்னு என் பேரை சொல்லிட்டேன் ரெண்டு தடவை என்கிட்டே வந்து சொல்றாரு சார். என் பேரை மறந்து தொலையா அப்படின்னு சொல்லியாச்சு, ஆனாலும் மறக்க மாட்டாரு சார். என்னன்னு தெரியல, அவர் க்ளோஸாக இருக்கிறதுனால என்னவோ சண்டை போடுறதுனால என்னவோ என் பேரை மறக்கவே மாட்டாரு சார் அப்படின்னு சொன்னார்.
ஒன்றும் இல்லை சார், இப்போ வந்து பிரவீன் தப்பு பண்ணா கூட தபார் வினோத் அப்படின்றார் சார். காம்பினேஷனில் போயிட்டு இது மாதிரி தான் ரெண்டு வாட்டி என் பேரை சொல்லிட்டு வந்துக்கிறார் சார். இவருக்கு
சார் தூக்கம் வரலன்னு சொல்லி நம்ம ஒருத்தவங்க தலை அமுக்கி விட்டா என்ன பண்ணுவாங்க? கொஞ்ச நேரம் தலை அமுக்கினதுக்கப்புறம் போதும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இவருக்கு தலையை அமுக்கி விட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் நான் படுக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டு மறுபடியும் வந்து அமுக்குங்க அப்படின்றாரு சார் அப்படின்னு சொல்லி அவரோட ஃபன்னி மூமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. நீங்க இப்படி இருக்க நல்லா தான் இருக்கு,
உங்கள் காம்பினேஷன் பார்க்க நல்லா தான் இருக்கு.
ரொம்ப நன்றி.
உங்கள்
வெளியே எல்லாருமே லைக் பண்றாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முறைச்சிட்டு இருந்தீங்களே, அந்த வீடியோ வெளியே வைரலாக போயிட்டு தெரியுமா அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் ஹாப்பி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் சபரீஷ், விக்ரம், பிரவீன்ராஜ் இவங்க மூணு பேரும் சேர்ந்து எலி ஆக்டிங் சொல்லிட்டு எல்லாத்தையும் பற்றி ஒவ்வொரு மாதிரி சொல்லி காமிச்சிருந்தாங்க.
ஏய், எல்லா தட்டுலயும் ஏதாவது இருக்குடா, இந்த ஆள் தட்டுல ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் சாப்பிட்றாரு.
அரோரா,
அது அரோரா நம்ம பிரீட்ல வேற பிரீடுடா, அது பக்கத்துல போகாதீங்க, அதுவே எங்க எந்த பொந்துல எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
எஃப்ஜே,
டேய், நாம தான் இப்படி துப்பி பேசுறோம் போனா அங்க போனா
ஏனா
ஒரு எலியை பார்த்து எப்படி பயப்படணும்? அம்மான்னு பயப்படலாம். இவன் ன்றாடா.
கனி,
மட்டும்தான் என்ன சாப்பிடலன்னு ரெண்டு இட்லி எனக்கு கூட்டு போனா கேட்டா
ஐயோ.
துஷார்.
மச்சான், அன்னைக்கு நான் எலிதானடா.
அது ரொம்ப ஃபன்னியாகவே இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் சன் போன கேப்பில் நம்ம டாக்டரும் வினோத்தும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. நம்ம வெளில சூப்பராக டெண்டர் ஆயிட்டோம்டா, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் அ கேப்டனா துஷார் இந்த வீக்கில் ஒவ்வொரு டீம் இருந்துச்சு இல்லையா, கிளீனிங் டீம், குக்கிங் டீம்னு, அப்படி ஒவ்வொரு டீம்ல யார் யார் பெட்டரா பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னதும் ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொருத்தர் பேரை சொல்லிட்டு இருந்தாரு. இதுல குக்கிங் டீம்ல நம்ம எஃப்ஜே தான் நல்லா குக் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே பார்வதி அதுக்கு அப்ஜெக்ஷன் சொல்லிட்டு, இல்ல சார் எஃப்ஜேயோட நம்ம கலை வந்து சூப்பராகவே குக்கிங் பண்றாரு, ஆனா அது வெளியில தெரியவே மாட்டேங்குது, அதை ஓவர் ஷேடோ பண்ணிடுறாங்க, அவர் கைக்கு கரண்டி வரவே மாட்டேங்குது, வந்தாதுன்னா அவரை பத்தி தெரியும், அவர் எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிடுறாரு, கடைசி கரண்டி வந்து சபரி கையை விட்டு வெளியவே வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. இது எப்படி நீங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது கலையே தான் சார் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டு தலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மத்த எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே பார்வதி இருந்துச்சு, சார் இந்த கிச்சன் மேடையில் போய் உட்கார்ந்ததை ரொம்ப பெரிய விஷயமா பண்ணி பேசிட்டு இருந்தாங்க, அதுவும் இல்லாம ஒரு பதினாலு பேர் ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அதை தான் நம்புறாரு, அதுல வந்து எது நியாயம்னு பார்க்க மாட்டாரு. சார் எங்க வீட்டுல எல்லாம் கிச்சன்ல நார்மலா உட்காரும் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து உட்கார்ந்தேன். ஆனா அதை போய் ரொம்ப பெரிய விஷயமா பண்ணி எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்ம விஜய் சொன்ன உங்க வீட்டுல உட்காரது சரிமா, இப்போ இவ்வளோ பேர் இருக்க இடத்துல நீங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும் பிடிக்காது, ஒரு சிலருக்கு அது அலர்ஜிக்கா இருக்கும், நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது, ஒரு டைம் சொன்னா நீங்க இறங்கி இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம பாரு ஆஃப் ஆகி உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வியானா எந்திரிச்சு போன வாரம் அந்த கஞ்சில உப்பை போட்டு வச்சுட்டாங்க, அதனால சாப்பிட முடியாம போச்சு இல்லையா, அந்த இஷ்யூவை பத்தி ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை எப்படி துஷார் ஹேண்டில் பண்றான்னு சொல்லி கேட்கும்போது, சார் இதை வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் பார்க்குறேன், அவங்க உள்ள இருந்து வர்றதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் இல்லாமல் அந்த கஞ்சி வந்து நாங்கள் வந்து பின்னாடி வடகம் போட்டு யூஸ் பண்ணிப்போம் நாங்கள், ஸோ அதுவும் வேஸ்ட் பண்ண போகிறது இல்லை, அதனால நான் வேற ஒன்றும் சொல்லலை சார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம விஜய் சொன்னேன், நீங்கள் ஒரு கேப்டன், கேப்டனாக இருந்துட்டு அவங்க ஸ்ட்ராட்டஜியை பார்த்து விட்டேன்னு சொல்கிறீங்களே தப்பு தானே, நீங்கள் வந்து ரெண்டு டீமுக்கும் வந்து காமனாக தான் நடக்கணும், நீங்கள் இப்போ பிபி டீமுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டுத்தலைன்ற பதவி எவ்வளோ பெரிய விஷயம், அதை வச்சு நீங்கள் தனியாக நீங்கள் எவ்வளோ தனித்துவமாக காமிக்கலாம், ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வேற எங்கேயோ டைவர்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம கேமராமேன் கரெக்டாக அரோராவை ஃபோக்கஸ் வச்சாரு. அதே மாதிரி எஃப்ஜே தூங்கும்போது நாய் ரெண்டு தடவை கத்துச்சு, நீங்கள் ஏதாவது கேட்டிங்களா? அவர் பக்கத்தில் தான் நின்னீங்க, அங்கே போறீங்க இங்கே வரீங்க, பட் அதை பற்றி நீங்கள் கண்டுக்கவே இல்லை, ஆஸ் அ கேப்டனாக நீங்கள் அது கரெக்டான ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே நம்ம துஷாரு, சார் மறுபடியும் எனக்கு தலைவர் பதவி கிடைச்சா அப்போ சூப்பராக பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்ல, பாஸ் உங்களுக்கு ஆல்ரெடி போன வாரத்தில் என்ன நடந்துச்சுன்னு பேசும்போது மறுபடியும் தலைவர் பதவி வேற கிடைச்சா அதை சூப்பராக பண்ணுன்றீங்களே, நீங்கள் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பிரேக் விட்டு போனாரு. அந்த கேப்ல நம்ம டாக்டர் போய் தண்ணி குடிக்க போறேன்ட்டு கிளாஸ்ல தண்ணி குடிச்சிட்டு இருந்தாரு. பக்கத்துல இருந்த கண்ணாடி கிளாஸை தட்டி விட்டாரு. உடனே ஏன் டாக்டர் இப்படி தட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லி வினோத் கேட்கவும், இங்க யாரையா கிளாஸ் வச்சது அப்படின்னு சொல்லி அவரே திருப்பி கேட்டிருக்காரு.
யாருங்க கிளாஸ் வச்சது?
யார் கிளாஸ்
யாருமே வைக்கலங்க.
உடனே வினோத், யோ நீ தட்டி விட்டுட்டு என்ன வேற கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடஞ்ச கிளாஸை அள்ளிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் கையில கிளாஸ் குத்திடுச்சு. அதுக்கப்புறம் விஜய் சந்தனா அதையும் போட்டு கொடுத்துட்டாரு. அதுவும் இல்லாம சார் இந்த கிளாஸ் உடச்சதுக்கு சம்பளத்துல இருந்து பிடிப்பாங்களான்னு வேற என்கிட்ட கேட்கிறாரு சார் அப்படின்னு வினோத் சொல்ல, ஓ அப்போ பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு கொஸ்டின் வச்சாரு. இந்த கேம்ல டைரக்டா உங்களை ஃபேஸ் பண்றதுக்கு பயந்துட்டு உங்க முதுகுல குத்துறது யாரு அப்படின்னு ஒரு நபரை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஆப்வியஸா நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரியே எல்லாருமே பார்வை தான் சொன்னாங்க, ஒரு சிலர் தவிர. அதுல டாக்டர் வந்து வினோத்தை சொன்னாரு. வினோத் ஏன்டா பேசுறதுக்கு பயந்துட்டு சபரிட்ட போய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நம்ம வினோத், சார் அவர் ஏதோ கனவு கொண்டு வந்து அதை வந்து சொல்லிட்டு இருக்காரு சார்
அப்படி ஏதோ சொல்ல, இவர் ஏதோ நேற்று கனவு கண்டு வந்து ஏதோ சொல்லுகிறார்
சார் அப்படின்னு ஃபன்னியாக ரிப்ளை பண்ணார். அதுக்கப்புறம் இது இல்லாமல் நம்ம அன்சீனில் ஒரு மேட்டர் நடந்திருக்கு. என்னன்னா நம்ம அரோரா கமருதீன்ட்ட பழகுறத பார்த்து காண்டான அவரோட எக்ஸ் ஆதிரை அரோரா கிட்ட போயிட்டு கமருதீன் வந்து இப்படி தான் எல்லாருக்கிட்டையுமே போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. அதை கேட்ட நம்ம அரோரா கமருதீன் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி உன்னை பத்தி சொல்றாங்க, ஸோ நீ வந்து உன்னை திருத்திக்கோ அப்படின்ற மாதிரி பேசினதா சொல்றாங்க. அதை கேட்டு காண்டான நம்ம கமருதீன் கரெக்டா இந்த டாஸ்க் வரும்போது அதை சொல்லிட்டாரு. சார் ஆதிரை வந்துட்டு என்னோட பர்சனலை பத்தி இங்க வந்து பேசி என்னோட வந்து டவுன் பண்ணிட்டு இருக்காரு சார், அந்த மாதிரி கேம்ல பண்றாங்க, அதை வந்து நான் வந்து முதுகுல குத்துறதா நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவரு விஜய் இதை பெருசா இஷ்யூ ஆக்கி கேட்பாருன்னு நினைச்சு சொல்லியிருக்காரு. ஆனா விஜய் சொன்ன நீங்க பர்சனலை பத்தி இங்க வந்து பேசாங்க, அந்த கேம்ல உங்களுக்கு என்ன ரிலேட் ஆச்சோ அதை மட்டும் பேசுங்கன்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாரு. பிரேக் டைம்ல ஆதிரை போயிட்டு அரோராட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, நான் உன்ட்ட தானே சொன்னேன் ஏன் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் பின்னாடி கமருதீன் இருந்துக்கிட்டு அவளை நம்பாத, அவர் பச்சை போய் அப்படின்னு சொல்ல டென்ஷன் ஆகி அரோரா கமருதீனை கத்தி விட்டாங்க.
ஏய், உனக்கு அறிவில்லை கம்ருதீன்.
சோறு தின்றாங்களா என்ன தின்றாங்கன்னு தெரியல. அதெல்லாம் என்ன தின்னாங்கன்னே தெரியல.
விஷயத்துக்கு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா நீ உன்னோடது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆனாலும் கேட்காத கமருதீன் நம்ம ஆதிரையை பார்த்து கத்திக்கிட்டே இருந்தாரு.
ஓகேவா? சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுங்க.
கம்ருதீன்.
அதுக்கப்புறம் நம்ம விஜேஎஸ் மறுபடியும் என்ட்ரி ஆனாரு. எப்போ போல எல்லாத்தையும் கேட்டாரு, யார் இந்த தடவை எலிமினேட் ஆகிறாங்கன்னு நினைக்கும் போது எல்லாருமே கமருதீன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் பாரு மட்டும் கரெக்டா கெஸ் பண்ணி சொன்னாங்க. அதே மாதிரி அப்சரா எலிமினேட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜேஎஸ் கிளம்பிட்டாரு. ஆதிரை யாரோ கிட்ட நான் உனக்கு ஒரு ஐ ஓப்பனா ஒரு மேட்டர் சொல்லியிருக்கேன், ஆனா நீ அவன்கிட்ட சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கடையில நம்ம கமருதீன் அழுதுகிட்டு இருந்தாரு. நம்ம பாரு சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம் அரோரா அந்த இடத்துல வந்து உட்கார்ந்தாங்க. அரோரா, கமருதீன், பாரு மூணு பேர் உட்காந்துருக்கும் போது நம்ம அரோரா வந்து என் நம்பிக்கையை நீ ஸ்பாயில் பண்ணிட்ட, உன்னை நம்பி ஒரு விஷயத்த சொன்ன, நீ ஏன் எல்லார் முன்னாடியும் சொல்லிட்ட அப்படின்னு கேட்கும்போது ஆதிரை தான் எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி என்னோட பர்சனலாக வந்து தப்பா சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அரோராவும் ஆதிரையும் மைக்கை கழட்டி வச்சுட்டு தான் அதை பேசியிருந்திருக்காங்க போல. ஆனா அந்த கமருதீன் பைபிள் அதை கேட்க போறேன்னு சொல்லிட்டு இவரே கேமரா முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அங்க நின்று துஷார நம்ம பாரு வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்து துஷாரு, ஏ என்ன எங்க லுக்கு ஏன் முறைக்கிற அப்படின்னு கேட்கவும் அதுக்கு நம்ம பார்வக்கா நீ எதுக்கு உச் அப்படின்னு சொன்ன, அதனால தான்டா நான் பார்த்தேன், நான் முறைக்கல, ஏ அப்படி தான்டா பண்ணுவேன், நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான்.
என்ன லுக் விடுறீங்க? எனக்கு புரியல.
என்ன வந்து உச்சுன்னு சொன்னேன்?
ஏன் அவங்க ரெண்டு பேருக்கு
அப்ப நான்.
நம்ம துஷாரும் டென்ஷன் ஆகி ஒரு எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு.
டேய், இப்படிலாம் பண்ணாதடா இது.
நம்ம பார்வக்கா தான் தைரியமா யார் சொன்னாலும் பேசி விட்டுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அரோரா, துஷார், ஆதிரை இவங்க மூணு பேரும் தனியா உட்காந்து பேசிட்டு நம்ம அரோரா ஆதிரை கிட்ட, ஏய் நம்பி சொன்னேன்டி இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது, ரெண்டு நாள் நான் அவன்கிட்ட பேசல, அதனால ஏன் பேசலன்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தான், அதனால தான் இதை சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியாது, அன்சீன்ல பார்த்தா தான் தெரியும். இன்னைக்கு எபிசோடு இப்படி தான் போச்சு. நாளைக்கு எபிசோட்ல மீட் பண்ணுவோம். Bye bye.